வாக்யஜ்ஞேன கல்பதாம். முக்தசங்கோ நஹம் வாதி திருத்யுத்சாஹசமன்விதः சித்தியசித்தியோர்நிர்விகாரः கர்த்தா சாத்விக உச்சியதே. ரெண்டாவது அத்தியாயம் 48வது ஸ்லோகத்தையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் தியக்த்வா தனஞ்சய சித்திய சித்தியோ சமோபூத்வா சமத்வம் யோக உச்சியதே. அங்கேயும் சித்திய சித்தியோ சமோபூத்வான் இருக்கு, இங்கே சித்திய சித்தியோர் நிர்விகாரஹான் இருக்கு. அதுதான் அதுக்கும் இதுக்கும் பார்க்க வேண்டிய விஷயம். முக்த சங்கஹா கர்த்தாவோட லட்சணம், சாத்விக கர்த்தாவோட லட்சணம் என்ன? பற்றில்லாமல் செயல் புரிகிறான். ந அகம்வாதி அனகம்வாதி. அதாவது நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறது இல்லை. வேதாந்தம் படித்தா என்ன சொல்லுவோம்? பிரகிருதி தான் பண்ணுறது. பிரகிருத்தே கிரியமானானி குணே கர்மாணி சர்வசா. நான் அது கர்த்திருவம் கிடையாது, அது ஞானம். ஆனால் இங்கே இவன் கர்மயோகி அல்ல. அனகம்வாதின்னு சொன்னால் பணிவாக செய்கிறான்னு அர்த்தம். கர்மாவை பார்க்குற போதே சாத்விகத்தோட கர்மம் பண்ணுறவனும் அவனுக்கும் தன்னுணர்வு இருக்குது, இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது, ஜீவாத்ம புத்தி இருக்குது. ஜீவாத்ம பரமாத்மா ஐக்கிய ஞானம் வந்தால் கர்மயோகமே கிடையாது. அதுக்கப்புறம் பண்ணுற கர்மா லோகசங்கிரகம் என்ற பெயரால் அழைக்கப்படும். ஆகையினால அங்கே சொன்னது பணிவோடு பண்ணுறான். சாத்விக கர்மாங்கிறது பணிவோடு செய்யப்படுற செயல். இங்கேயும் புரிஞ்சுக்கணும், பணிவோடு பண்ணுறான். ரொம்ப பணிவாக நம்முடைய கடமை பொறுப்பு அப்படிங்கிற உணர்வோடு பண்ணுறானே தவிர நான் பண்ணுறேன் அப்படிங்கிற கர்வம் இல்லாமல் பண்ணுறான். ஆக பற்றற்று செயல் புரிகிறான். முக்த சங்கஹா. சங்கஹான்னு சொன்னால் செயலிலும் செயலின் விளைவிலும் பற்றற்று செயல் புரிகிறான். படபடப்பில்லாமல் எந்த மாதிரி சூழ்நிலையிலும் அமைதியாக சிந்தித்து செயல் புரிகிறான் அப்படின்னு அர்த்தம். ஆக செயல் அவனை தாக்குவதில்லை, அவன் புரிகின்ற செயல்கள் அவனுடைய உள்ளத்தை பாதிப்பதில்லை. முக்த சங்கஹா ந அகம்வாதி. அனகம்வாதினா ந அகம்வாதி, நான் பண்ணுறேன், நானாக்கம் பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன் அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப பணிவாக இருக்கான், ஹம்பிள்.
அப்புறம் அது மாத்திரம் இல்லை, திருதி, திருத்தின்னா உறுதியாக இருக்கான், will power, விடுறதே இல்லை. எவ்வளோ சரீரத்துக்கு சிரமம் வந்தாலும் சரி, சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் சரி, எப்பவும் உறுதியாக செயல் புரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல் புரிகிறான். திருதி ஏற்கனவே பார்த்துட்டோம் நாம். கிருஷ்ணர் இனிமேல் சொல்ல போகிறார், சாத்விகி திருதிஹி ராஜசி திருதிஹி தாமசி திருதிஹின்னு சொல்ல போகிறார். தைரியம்னு அர்த்தம். தைரியம், உறுதி, will power. அந்த பொறுப்பை செஞ்சாகணும், யாருக்காகவும் இல்லை. இந்த பிரபஞ்ச நியதி, சாஸ்திரத்தோட கட்டுப்பாடு, சமூகம் இது நன்றாக இருக்கணும்னா அவங்கவுங்க பொறுப்பை உணர்ந்து செயல் புரிஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற உணர்வோடு பண்ணுறான். உற்சாக சமன்விதா, ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காகவும் இருக்கான். பாருங்கள், இத்தனை கண்டிஷன் பாருங்க. இதை வந்து இந்த விவேகானந்தா கேந்திராவில் ஏகநாத் ரானடேக்கு கீழே அவரோட சிலை ஒன்று இருக்குது, அது கீழே வச்சுருக்காங்க. அந்த விவேகானந்தா கேந்திராவை உருவாக்கினது அவர் தான். இந்த ஸ்லோகத்தை எழுதி போட்டிருக்காங்க அங்கே. எனக்கு அது எப்போ பார்த்தாலும் இந்த ஸ்லோகத்தை பார்த்தா அவரோட அந்த சிலை கீழே அவங்க எழுதியிருக்கிறது ஞாபகத்துக்கு வரும். விவேகானந்தா கேந்திரா கன்னியாகுமரியில் இருக்குது. உலகம் இது இந்தியா முழுக்க நிறைய நல்ல காரியங்கள்லாம் பெரிய அளவில் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அந்த ஏகநாத் ரானடே எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ராக்கில் விவேகானந்தர் சிலையை நிறுவினார். அதுக்கு எவ்வளோலாம் எதிர்ப்பு இருந்தது. சுவாமி சித்பவான் சுவாமி கூட வேண்டான்னு சொன்னார். ஆனால் அவர் அதை உறுதியை விடலை, கடைசி வரைக்கும் அதை சாதித்து காட்டினார். அது வந்து பார்லிமெண்ட்லேயே அதுக்காக ஒரு இதையே எல்லாருமா சேர்ந்து பார்லிமெண்ட்டில் போய் நின்று லாபி பண்ணி அங்கே நின்று எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கி கவர்மெண்ட்டே பணம் கொடுக்க வச்சார். ஒரு ஒரு ஸ்டேட்டும் அந்த இதுக்கு பணம் கொடுத்தது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஸ்டேட்டும் அதுக்கு பணம் கொடுத்தது. அந்த கணபதி ஆச்சாரின்னு காரைக்குடி பக்கம் அவரை வச்சு தான் இதெல்லாம் பண்ணினார். அவ்வளோ பெரிய பெரிய ப்ராஜெக்ட் அது. அது மாத்திரமில்லை, அது நடத்துறதுக்கான ஏற்பாடுகள், அப்புறம் அதுக்கு அங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் எல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் அந்த ஸ்லோகத்தை பார்த்தா இது அவர் பார்த்தா ஞாபகத்துக்கு வருது. உற்சாக சமன்விதா, ரொம்ப பொறுமை. அது பண்ணினா அவர் எப்படி அதை பண்ணினார்னு புக்கெல்லாம் இருக்குது, படித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எப்படி அதை காரியத்தை சரி பண்ணினார். அவர் மகாராஷ்டிரியன், ஏகநாத் ரானடே.
ஆக இன்றைக்கி இத்தனை பேர் போய் பார்க்குறாங்க. அதை அது மாதிரி தான் ஆக்கணும்னு சொல்லி தான் வள்ளுவருக்கும் பண்ணினாங்க. அது கவர்மெண்ட்டே பண்ணினது, இது ஒரு சிங்கிள் பர்சன், அதுக்கு அரசாங்கமே பண்ணினது. வள்ளுவருக்கு சிலை வச்சது 133 அடி. அதெல்லாம் பெரிய கதை, அது தனி கதை. ஆனால் இது ஒரு தனி மனிதன் போராடி எல்லாரையும் சம்மதிக்க வச்சு அந்த விவேகானந்தர் அங்கே எங்கே தியானம் பண்ணாரோ அந்த இடத்துல அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் எழுப்பி அது ரொம்ப அழகாக கம்பீரமாக பண்ணியிருக்கார். அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். ஆக முக்தசங்கா அனகம்வாதி திருதி உற்சாக சமன்விதா. திருதி உற்சாக சமன்விதா ரெண்டையும் சேர்த்துக்கணும். உறுதியும் உற்சாகமும் கூடியவனாய். அதுக்காக உற்சாகத்தை இழக்கிறதில்லை. எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாலும் துவண்டு போவதில்லை, முயற்சியை விடுவதில்லை. அமிர்தம் வர வரைக்கும் கடைஞ்சு தான் ஆகணும், பரவாயில்லை. நமக்கு முயற்சியே இன்பம், முயற்சியின் வெற்றிங்கிறது பை ப்ராடக்ட் அப்படிங்கிற எண்ணத்தோட பண்ணுறது. அப்புறம் என்ன, வெற்றி அடைஞ்சுட்டா குதிக்கிறது இல்லை, வெற்றி கிடைக்கலேன்னு சொன்னால் துவண்டு போகிறது கிடையாது. சித்திய சித்தியோஹோ நிர்விகாரா, சித்திய சித்தியோஹோ நிர்விகாரா. இந்த மாதிரி மனசோட பண்ணினா வெற்றி நிச்சயம். ஆனால் வெற்றி கிடைக்குங்கிறதுக்காக பண்ணக்கூடாது. எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா வெற்றிக்கு நாம் அடிமை இல்லை, செயலுக்கும் நாம் அடிமை இல்லை, அறத்துக்கு அடிமை, தர்மத்துக்கு அடிமை, ஆண்டவனுக்கு அடிமை. ஆக சமூகத்தினுடைய மதிப்பு புகழுக்கு நாம் அடிமை கிடையாது, சமூகத்தினுடைய வெறுப்புகளுக்கும் நம்ம அடிமை கிடையாது. ஏன்னா வெறுப்பு என்னை பாதித்தா நான் செயல் புரிய முடியாது, விருப்பு பாதித்தாலும் செயல் புரிகிற தன்மையில் சுணக்கம் வரும். ஆக அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத. இன்றைக்கி எழுந்தோமா, இன்றைக்கி பண்ண வேண்டிய புண்ணியமெல்லாம் என்ன பண்ணிகிட்டே போவோம். புகழ்றவங்க பொழிஞ்சால் சரி லைட்டாக சிரிச்சுட்டு போய்க்கோ. கஷ்டமாக இருந்ததுன்னா அப்பவும் சந்தோஷமாக இரு. அதை நாம் அபியாசம் பண்ணி புரிஞ்சுக்கணும். ஆக அது வரும். ஏன்னா நமக்கு இந்த லட்சியம் கிளியராக இருந்தால், கோல் கிளியராக இருந்தால் அதோட ஸ்வரூபமும் தெரியணும். நம்முடைய குறிக்கோள் என்னங்கிறதும் அந்த குறிக்கோளோட ஸ்வரூபம் என்னங்கிறதும் தெளிவாக இருந்ததுன்னா இதெல்லாம் கரெக்டாகிடும். அதாவது கோல் கிளியராக இருந்ததுன்னா, கோலை பற்றின விஷன் கிளியராக இருந்ததுன்னா, கோலை பற்றின நாலெட்ஜ் சொல்கிறாங்க இல்லையா, விஷன் அண்டு மிஷன்ங்கிறாங்க.
விஷன்னு சொன்னால் லட்சியம், மிஷன்னா அதுக்காக பண்ணுற வேலைகள். நோக்கமும் செயல்பாடுகளும். நோக்கம், திட்டம், செயல்பாடு. நோக்கம்னா என்ன? என்ன நோக்கம்? இந்த நோக்கத்துக்காகத்தான் இதை பண்ணுறோம். அதுக்கு என்ன பிளான்? இது சரி. அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுற? இப்படி தான் பண்ணுறேன். அதில் தான் ஃபோக்கஸ் இருக்குமே தவிர ரிசல்ட்டில் ஃபோக்கஸே கிடையாது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு போயிட்டே இருப்போம். புகழ்கிறவன் புகழட்டும், இகழ்கிறவன் இகழட்டும். நிந்தந்து நீதி நிபுணா எதிவா ஸ்துவந்து லக்ஷ்மி சமாவிஷது கச்சது வா யசேஷ்டம். என்னவோ நடந்துட்டு போட்டோம். அத்தேவவா மரணமஸ்து யுகாந்தரேவா நியாயாத் பதம் ந பிரவிச்சலந்தி தீராக. அறிஞர்கள் புகழட்டும் அல்லது இகழட்டும், முட்டாள்களை பற்றி சொல்லலை. விஷயம் தெரிஞ்சவனே புகழ்ந்தா என்ன, இகழ்ந்தா என்ன? ஏன்னா அவனுக்கும் கொஞ்சம் எங்கேயாவது பொறாமல் இருந்துடுத்துனா. முட்டாளை பற்றி பேசவே இல்லை. நீதி நிபுணாக நிந்தந்து எதிவா ஸ்துவந்து, போற்றுவார் போற்றற்றும் புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும்னா தமிழில். ஆக நிந்தந்து நீதி நிபுணாக எதிவா ஸ்துவந்து லக்ஷ்மி சமாவிஷத்து, செல்வம் வந்தா என்ன, கச்சத்துவா யதேஷ்டம், ஒன்றுமே வேண்டாம், பரம தரித்திரமாக இருந்தாலும் ஓகே. அத்தேவவா மரணமஸ்து, இன்னைக்கே ஷாவு வந்தாலும் சரி, இல்லை இந்த யுகத்தோட கடைசியில் தான் உனக்கு ஷாவுன்னா. அத்தேவவா மரணஸ்து யுகாந்தரேவா, யுகாந்தரம்னா இன்னொரு யுகத்தில், இந்த யுகம் இல்லை அடுத்த யுகத்தில் தான் உனக்கு ஷாவுன்னா. அப்படி இருந்தாலும் சரி, நான் எனக்கு என்னன்னா இந்த பாடியோடு நான் இருக்கிற வரைக்கும் நான் தர்மத்தை அனுஷ்டிச்சுட்டே இருப்பேன். எனக்கு தர்மத்தில் ஆனந்தம் இருக்குது. ஏதாவது எனக்கு இதை பண்ணி என்னோட ஆனந்தம் இருந்தால் தானே. செயலில் இன்பவன் காண்பவன் அறிவாளி, செயலின் விளைவின் இன்பம் காண்பவன் முட்டாள். கர்ம பலத்தில் சுகத்தை பார்க்குறவன் முட்டாள், கர்மத்திலேயே சுகத்தை பார்க்குறவன் அறிவாளி. அதுலேயும் இருக்குது. கர்மத்தை சுகத்துக்காக பண்ணுறவன் அஜ்ஞானி, சுகத்தினால கர்மம் பண்ணுறவன் ஞானி. எப்படி? திருப்திக்காக கர்மா பண்ணுறவன் அஜ்ஞானி, திருப்தியினால் கர்மம் பண்ணுறவன் ஞானி. நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், அதுவும் இருக்குது, அதுலேயும் இருக்குது. ஆக சித்திய சித்தியோகோ நிர்விகாரா. அதனால் நான் பாட்டுக்கு ஆனந்தமாக பண்ணிகிட்டே போவேன். அவனுக்கு பேர், இவனே கிட்டத்தட்ட ஞானி மாதிரி தான். அதனால் கர்த்தா சாத்விக உச்சியத்தே, அவன் சாத்விக கர்த்தா என்று சொல்லப்படுகிறான். கர்மாவுக்கு சொன்னது தான். நீங்கள் பாருங்கள், கர்மாவோட லட்சணம் என்ன?
கர்மாவில் சொல்லப்பட்டது. கர்மாவில் 23வது ஸ்லோகத்தில் சொன்னார், நியதம் சங்கரஹிதம் அராகத்வேஷதக்கிருதம் அபலப்பிரேப்சுனா கர்ம எத்தத் சாத்விகம் உச்சியத்தை. அது கர்மத்தில் சொன்னது. கர்மாங்கிறது ஜடந்தானே, கர்த்தா இல்லாமல் எங்கே கர்மா? ரெண்டும் ஒரே அர்த்தம்தான். இந்த 23 26 அந்த கர்மாவில் அந்த கர்த்தாவோட இதை அத்தியாசம் பண்ணி சொல்லப்பட்டிருக்கு. ஆக 26வது ஸ்லோகம் பூர்த்தி ஆகிறது. முக்த சங்கா, இது எழுதி வச்சுக்கணும் பெரிய கொட்டை எழுத்தில் வீட்டில். முக்த சங்கோ நகம் வாதி திருத்யுத்சாக சமன்விதா சித்திய சித்தியோர் நிர்விகார கர்த்தா சாத்விக உச்சியதே. இதுதான். இதுக்கப்புறம் மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் பாரார், பெருமையும் கொள்ளார். இருக்கேன். கர்மமே கண்ணாயினார். யாரா புகழ்ந்தா அதுக்கும் லட்சியம் இல்லை, இகழ்ந்தா அதையும் பொருட்படுத்துறதில்லை. தர்மஹா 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 தர்மஹா. சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தையே குறிக்கோளாக கொண்டு செய்யப்படுகிற செயல். அடுத்தது 27 ராஜசகர்த்தா. உங்களுக்கு புரிஞ்சு போயிடும், இது ஒன்றும் கஷ்டம் இல்லை.